நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பூமி பூஜை போடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென் பொன்பரப்பி ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவிலில் ஆலய சுற்றிலும் மதில் சுவர் அமைப்பதற்கான தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை மற்றும் திருப்பணி நன்கொடையாளர்கள் சார்பாக இந்து அறநிலையத்துறை ஆய்வாளர் மற்றும் ஹி சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் தலைமையில் பூமி பூஜை போடப்பட்டது. ஆலய குருக்கள், சப்தி, சிவனடி தொண்டர்கள், பக்த கோடி பெருமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆணையர் மற்றும் இணை ஆணையர் மற்றும் நமது சின்னசேலம் வட்ட ஆய்வர் ஆய்வர் அவர்கள் உத்தரவின்படியும் நமது கோவில் திருப்பணியானது இன்றைய தினம் சிறப்பாக பூமி பூஜை செய்யப்பட்டு சிறப்பாக துவங்கப்பட்டுள்ளது. நமது தமிழ்நாடு அரசால் நிர்வகிக்கப்படுகின்ற இந்த கோவில் பரம்பரை நிர்வாக அறங்காவலர் உயர்திரு து இளங்கோவன் அவர்கள் தலைமையிலே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த திருப்பணிகள் பொதுமக்கள் ஒத்துழைப்புடனும் தமிழ்நாடு அரசு ஒத்துழைப்புடனும் சிறப்பாக நடைபெற வேண்டி இன்றைய தினம் விமான கோபுரங்கள் அனைத்திற்கும் பாலஸ்தாபனம் அத்தி மரத்தால் செய்யப்பட்டு விமான கோபுரங்கள் நிர்வகிக்கப்பட்டு பாலஸ்தாபன பூஜையானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருக்கோவிலிலே நடந்து வருகின்ற பூஜைகள் அனைத்தும் நிற்காமல் தொடர்ந்து மூலஸ்தான சிலைகள் அகற்றப்படாமல் தொடர்ந்து பூஜைகள் நடைபெறும் என்பதை மக்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வழிபாடுகளும் திருமணங்களும் இந்த திருக்கோவிலில் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. பௌர்ணமி பூஜை, மகா சிவராத்திரி வழிபாடு, அன்னாபிஷேக பெருவிழா, குருப்பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி, ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு போன்ற நாட்களிலே மக்கள் சிறப்பாக ஆயிரக்கணக்கில் தரிசனத்திற்கு வருவார்கள். அப்படி பெருமைமிகு இத்திருக்கோவில் எல்லாமல்ல சித்தர் காகபுஜண்டர் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பதினாறு முகங்கள் படைத்த சூரியகாந்த திருமேனி சிவலிங்கமாக இறைவன் இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட இறைவன் ஐந்து புள்ளி ஐந்து அடி உயரமுள்ளவர். ஒரே கல்லினால் செய்யப்பட்ட சிவலிங்கம் பதினாறு முகங்களுடன் பதினாறு பட்டைகளாக, சூரியனுக்கு பனிரெண்டு கலைகள், சந்திரனுக்கு பதினாறு கலைகள் அனைத்தும் சேர்த்து பதினாறு கலைகளாக இறைவன் இங்கே பதினாறு செல்வங்களை வழங்குபவராக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இத்திருக்கோவிலிலே நிறைய திருமணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இத்திருக்கோவிலிலே வந்து வேண்டிக் கொண்டாலே திருமணமாகாத தம்பதியர்களுக்கு விரைவில் திருமணம் தம்பதியராக வருவார்கள். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் அனைவரும் குழந்தை பேறு அடைவார்கள் என்பது மிகச் சிறப்பு. பதினாறு வகையான செல்வங்களையும் பெறுவதற்கு இவ்வாலய இறைவனை வழிபடுவது மிகச் சிறப்பாகும். இவ்வளவு சிறப்புக்குரிய இவ்வாலயம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது நமது தமிழ்நாடு அரசால் திருப்பணி துவங்கப்படுகிறது. இதற்கு பொதுமக்களும் அரசு துறையும் மற்றும் அனைத்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு நல்கி விரைவிலே இவ்வாலய மதில் சுவர் திருப்பணியும் ராஜகோபுர திருப்பணியும் கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் இவ்வாலயத்திற்கு தாராளமாக அனை அனைவரும் வந்திருந்து வருக வருகவென அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிவாய திருச்சிற்றம்பலம்.